தெறிக்கவிடும் காரம், நிறம், சுவையை தருகிறது.
ஆச்சி மிளகாய் தூள், தெறிக்க விடும் காரம், நிறம், சுவை.
தொடர்ச்சியா வந்து நாட்டுக்குள்ளேயே வந்து எதிர்ப்பு இருக்கு, கட்சிக்குள்ளேயே இருக்குன்றீங்க. இப்போ இப்படி இருக்கக்கூடிய சூழல்ல நெத்தன்யாகுவே வந்து தூக்கி எறிவதற்கான வாய்ப்புகள் இருக்குமா?
இருக்கு. அதன் மூலமும் இந்த போர் நிற்கலாம். நெட்டன்யாகு தூக்கி எறியப்படுவதன் மூலம் இந்த போர் நிற்கிறதுக்கான வாய்ப்புகள் தாராளமாக இருக்குது. அல்லது போரை நிறுத்துறதுனால நெட்டன்யாகு பதவி இழக்கலாம். எப்படி இருந்தாலும் அதுதான். இப்போ இந்த ட்ரம்ப்பை நம்பி தான் இவர் இருக்கிறார். ட்ரம்ப் இடையில இடையில திட்டிக்கிறார், நான் சொல்கிறத கேட்க மாட்டேங்கிறீங்க அது இதெல்லாம் திட்டிக்கிறார், செல்லமாக கடிந்துக்கிறார். ஆனால் நெட்டன்யாகுவை உறுதியாக அவர் ஆதரித்து நிற்கிறார். இஸ்ரேல் செய்கிற ஒவ்வொரு செயலும் அமெரிக்கா செய்கிற செயல். நெட்டன்யாகுவினுடைய ஒவ்வொரு நடவடிக்கையும் ட்ரம்பினுடைய நடவடிக்கை. இதை நல்லா புரிஞ்சுக்கலாம். இப்போ இவங்க இந்த தராசு தட்டில் இவங்க தரப்பு வந்து ரொம்ப குறைஞ்சி போச்சு, எடை குறைஞ்சி போச்சு. இந்த பக்கம் ஈரான் மற்ற இந்த பாலத்தீனர்கள், பாலத்தீனத்துக்கு ஆதரவாக உலகெங்கும் நடக்கக்கூடிய அறப்போராட்டங்கள், இதெல்லாம் நாளுக்கு நாள் வலுப்பட்டு கொண்டே வருது. அதனால் இந்த போர் நிரந்தரமாக நிறுத்தப்படுவதற்கான வாய்ப்புகள் நிறையா இருக்கு.
ஆனா இஸ்ரேல் குறித்து சொல்ற ஒரு நிபந்தனை என்னன்னா, ஹமாஸ் வந்து ஆயுதங்களை ஃபுல்லா வந்து கைவிடணும் அப்படின்னு. அதுக்கு வாய்ப்பு இருக்கா?
வாய்ப்பே இல்லை. இஸ்ரேல் ஆயுதங்களை கைவிடுமா? ரெண்டு ரெண்டு தரப்பு தானேங்க. ஹமாஸ் வந்து ஆயுதங்களை இழந்திருக்கிறாங்க, இன்னும் நிறைய இழக்கலாம், இழக்காமல் போகலாம், அது வேறு செய்தி. அல்லது அவங்க தங்களுடைய போராட்ட வடிவங்களை மாற்றிக்கொள்ளலாம், அது வேறு செய்தி. ஆனால் எப்படி ஒப்படைப்பாங்க? சரணடைனா இவன்ட்டு ஆயுதங்களை எப்படி கைவிடுவாங்க? ஒருபோதும் கைவிட மாட்டாங்க.
குறிப்பா இந்த போர்ல நம்ம பார்த்தோம்னா காசா மக்கள் ஒவ்வொரு நாளுமே வந்து பட்டினியால வந்து செத்துக்கிட்டு இருக்காங்க. அதே மாதிரி இஸ்ரேலோட குண்டுக்குமே வந்து இரையாயிட்டு இருக்காங்க. இதுல வந்து காசா மக்களினுடைய அந்த மனநிலை எப்படி இருக்கு? எப்படியாவது வந்து இந்த போரை நிறுத்தணும் அப்படின்றத ஒரு தாண்டி அந்த ஹமாஸ்க்கு எதிரான ஒரு மனநிலையா இருக்கா? எப்படி அவங்களுடைய மனநிலை இருக்கு தோழர்?
ஹமாஸுக்கு எதிரான மனநிலை என்று சொல்ல முடியாது. மக்களில் ஒரு பகுதியினருக்கு ஹமாஸ் மீது வருத்தங்கள் இருக்கும். இன்னொன்று என்ன புரிஞ்சுக்கணும்னா, காசாவில் ஹமாஸ் மட்டும் இல்லை. கடைசியாக நடைபெற்ற தேர்தலில் ஹமாஸ் வெற்றி பெற்றார்கள், ஆட்சியை பிடித்தார்கள். எனவே அவங்க ஆட்சி பொறுப்பில் இருக்கிறாங்க. ஆட்சி பொறுப்பில் இல்லாத பல்வேறு பாலத்தீன விடுதலை குழுக்கள் அங்கே இயங்குறாங்க. ஹமாஸோடு அவங்களுக்கு மோதல் கிடையாது. இஸ்ரேலுக்கு எதிராக அவங்க இயங்குறாங்க. இந்த பல தாக்குதல்களை இஸ்ரேலிய படைகளுக்கு எதிராக மற்ற குழுக்கள் நடத்துகிறாங்க. ஜிகாதி குழுக்கள் நிறைய இருக்கிறாங்க, அவங்க நடத்துகிறாங்க. இன்னும் சொல்ல போனால் மேற்கு கரையில் நிர்வாகம் செய்கிற அல்ஃபத்தா இருக்காங்கல்ல, அவங்களுக்கும் இங்கே ஆதரவாளர்கள் உண்டு. நீங்கள் அது வந்து ஒரு ப்ளூரல் சொசைட்டி. அது ஹமாஸ் வந்து அவங்களுடைய பண்பாட்டு கொள்கை இஸ்லாமிய கொள்கை தான். ஆனால் அந்த அரசுக்கு பாலத்தீனத்திற்கென்று அவர்கள் பரிந்துரைக்கிற கொள்கை அது அல்ல. அதில் வந்து அவங்க செக்குலராக தான் இருக்கிறாங்க. நீங்கள் முழு இஸ்ரேலையுமே ஒரு சமயச்சார்பற்ற நாடாக, பாலத்தீனம் என்பது அனைவருக்குமான நாடாக, யூதர்களுக்கும் இடம் இருக்கிற ஒரு நாடாக இருக்க வேண்டும் என்பது பாலத்தீனத்தினுடைய பொது கருத்து. அது PLOவினுடைய ஸ்டாண்டு. அதுதான் பாலத்தீன போராட்டத்தில் ஈடுபடுறவங்களுக்குள்ள தீவிர இஸ்லாமிய அமைப்புகள் அல்லது சமயச்சார்பற்ற அமைப்புகள், மார்க்சிய சார்பு இருக்கிற அமைப்புகள், PFLP மாதிரி நிறைய இருக்கிறாங்க. இவங்க மேற்கு கரையில் மட்டும் இல்லை, காசாமுனையிலையும் இருக்கிறாங்க. ரெண்டு பக்கமும் தான் போராடுறாங்க. அதே போல் ஆதரிக்கிற அரபு அரசுகளில் வேறுபட்ட அமைப்புகள் இருக்காங்க. கடந்த காலத்தில் நிறைய இருந்துச்சு, ஈராக் ஆதரவு, ஜோர்டான் ஆதரவு அப்படின்னா. இப்போ பொதுவாக அதெல்லாம் குறைஞ்சிடுச்சு. இப்போ பெரும்பாலும் வந்து ஈரான் அவங்கள ஆதரிக்குது, ஈரானுக்கு ஆதரவாக. இன்னொன்று தெரிஞ்சுக்கணும், ஈரான் ஒரு கட்டத்தில் என்ன சொன்னிச்சுன்னா, ஹாமாஸ் இப்படி ஒரு தாக்குதல் நடத்த போகிறது எங்களுக்கு தகவலே கொடுக்கலன்னுச்சு. இவன் சொல்கிறான் எல்லாம் ஈரானோட கைப்பாவைகள்னு. அவங்க வந்து அப்படியெல்லாம் கருதலை. ஏன்னா அப்படி கொடுத்துருந்தாங்கன்னா ஈரானுக்குள்ளே எந்த அளவுக்கு இஸ்ரேலிய உளவுத்துறை ஊடுருவிக்குன்னு பார்த்தா அவனுக்கு தகவல் தெரிஞ்சிருக்கும். தகவலே தெரியக்கூடாது, இந்த தாக்குதல் முன்னால் முன்னால் தெரியவே கூடாதுங்கிறத திட்டமிட்டு ஒழுங்கமைத்தாங்க. அப்படி திட்டமிட்டு ஒழுங்கமைக்கும் போது ஈரானுக்கு கூட அவங்க சொல்லலை. ஏன்னா நம்ம நாட்டுக்காக நம்ம போராடுறோம், அவங்களுக்கு என்ன சொல்லணும்னு அவசியம் இருக்குது. இந்த அவர் சொல்கிறக்கூடிய ஆக்சிஸ் ஆஃப் ரெசிஸ்டன்ஸ் இருக்குது பாருங்க, அதில் இந்த ஹவுத்தீஸ் இருக்கிறாங்க,
ஆமா, ஹிஸ்புல்லா.
இவங்க லெபனானில் இருக்கிறாங்க, அவங்க ஹிஸ்புல்லா இருக்கிறாங்க. அதனால் இவங்களுக்குள்ளே வந்து ஒரு கோஆர்டினேஷன் இருக்குது. ஈரான் உதவி செய்யுது, அதில் ஒன்றும் வெளிப்படையான செய்தி. ஈரான் ஏன்னா அது ஒரு அரசாக இருக்குது, அதுக்கிட்ட வலிமை இருக்குது, ஆயுதங்கள் இருக்குது, உதவி செய்கிறாங்க. ஆனால் அப்படியே அதுக்கு கட்டுப்பட்டவங்கலாம் சொல்ல முடியாது.
ஓகே. அதே மாதிரி தொடர், இப்போ ஹவுத்திகள் வந்து இஸ்ரேலுடைய ஆதரவு பெற்ற சில கப்பல்களை வந்து இந்த சீல வந்து மிகப்பெரிய அளவுக்கான தாக்குதல் நடத்துறாங்க. இப்போ அவங்க வந்து எந்த அளவுக்கு வலிமையா அந்த ஏமன் பகுதியில இருக்கிறதானே பார்க்கணும்.
அதாவது மொத்த ஏமனில் தென் ஏமன் தான் இப்போ யமன் அப்படின்னு அழைக்கப்படுது. அது ஒரு தனி அரசாக இருக்குது. பழைய வடக்கு ஏமன் என்பது பெரும்பாலும் ஹவுத்திகளுடைய கட்டுப்பாட்டில் இருக்குது. அவங்க வந்து இப்போ நம்ம இலங்கையில் விடுதலை புலிகள் கட்டுப்பாட்டில் ஒரு பகுதி இருந்துச்சு பாருங்கள், அது கொஞ்சம் சின்ன பகுதி, ஆனால் இது கொஞ்சம் பெரிய பகுதி வடக்கு ஏமன்கிறது. அவங்களுக்கு இந்த மாறுபட்ட சில கொள்கைகள் இருக்குது, ஏமன் அரசோடு இருக்குது. ஆனால் இப்போ வந்து ஏமன் அரசு அவர்களை தாக்குவதெல்லாம் நிறுத்திட்டாங்க. அவங்க பாட்டுக்கு ஒரு பக்கம், நாங்கள் ஒரு பக்கம்.
ரெண்டு நாடா இருக்கு.
அவங்களுக்குள்ள முரண்பாடு எங்கே வருது? ஹவுத்திக்கள் ஈரான் ஆதரவு பெற்றவங்க, ஏமன் வந்து சவுதி ஆதரவு பெற்றது. ஆனால் இப்போ சவுதி உட்பட எல்லோருமே என்ன பண்ணுறாங்கன்னா, பாலத்தீனம் கிடைக்கிற வரைக்கும் நாம் வந்து இஸ்ரேலோட சமரசம் இல்லை என்ற நிலைப்பாடு எடுத்துட்டாங்க. அதனால் அமெரிக்கா சில நேரம் ஏமனையும் தாக்குது, ஹவுத்திகளையும் தாக்குது. இந்த ஹவுத்திகள் அவங்க ஒரு அரசுக்கு நிகரான ஒரு அமைப்பு அது. அவங்கள்ட்ட இராணுவம் இருக்குது, படை இருக்குது, மக்கள் இருக்குது, ஈரானுடைய ஆதரவு இருக்குது. இவ்வளவுக்கும் அவங்களுக்கு இது தொலைதூரம் இடம்.
சுயஸ் கால்வாயெல்லாம் இருக்கிறதெல்லாம் அவங்களுக்கு தொலை தூரம், பக்கத்துலலாம் இல்லை. ஆனால் அவங்க செங்கடலில் வந்து தாக்குதல்கள் நடத்துகிறாங்க. ஏன்னா செங்கடலில் அமெரிக்க படைகள் கப்பல்கள் நிற்கிது, இஸ்ரேல் ஆதரவு கப்பல்கள் நிற்கிது. இஸ்ரேலை கடல் வழியாக முற்றுகையிடுவதற்கான ஒரு முயற்சி செய்கிறாங்க. இஸ்ரேலுக்கு போகிற சப்ளைகளை நிறுத்தணும். அதில் அவங்க வெற்றிகரமாக செயல்பட்டுக்கிட்டு இருக்காங்க. இப்போ அமெரிக்காவை பணிய வைப்பதற்கு, ஏன்னா என்ன சிக்கல்னா, அமெரிக்கா எங்கேயோ தொலை தூரத்தில் இருக்குது. அமெரிக்காவுக்குள்ளே போய் தாக்குதல் நடத்துறதுங்களாம் அவ்வளோ எளிதான செய்தி அல்ல. ஆனால் அமெரிக்காவை தாக்க நீங்கள் அமெரிக்காவுக்கே போக வேண்டாம். ஏன்னா உலகம் பூரா அவனுடைய தளங்கள், கடற்படை தளங்கள், போர்க்கப்பல்கள் எல்லாம் எல்லா கடல்களையும் நிற்கிது. அதை தாக்கினாலே அமெரிக்க நலன்களை தாக்குவதானே, இவன் எல்லாத்தையும் பாதுகாத்து கொண்டிருக்க முடியாது. அதுபோல் சில தனியார் பெயரிலான நிறுவனங்கள், ஆனால் உண்மையில் அவங்க வந்து இஸ்ரேலிய அரசுக்கு வேலை செய்கிறாங்க. அந்த மாதிரி இதையும் தாக்குறாங்க. உங்களுக்கு ஹவுத்திகள் தாக்குறாங்க. இது ஹவுத்திகளும் அவங்களுக்கு ஒரு பெரிய தலைவலி தான். இப்போ பெரிய அளவில் விமானப்படை அது இது எல்லாத்தையும் கொண்டு போய் இறக்கி அமெரிக்கா போரில் இறங்குறதுக்கான முஸ்தீபுகள் பண்ணிக்கிட்டு இருக்கான். ஆனால் அதுக்கு அமெரிக்காவுக்குள்ளே எதிர்ப்பு இருக்குது, மேலை நாடுகள் எதிர்க்குது. இத்தனையும் மீறி அவன் செய்ய போகிறான்னா என்னங்கிறத பொறுத்து இருந்தான் பார்க்கணும்.
ஆனால் தோழர், கடைசியாக ஒரு கேள்வி என்னன்னா, இப்போ அமெரிக்காவுக்குள்ளேயே இந்த போருக்கு எதிரான மனநிலை இருக்குன்னு சொல்லி கடந்த நேர்காணல் நீங்க சொல்லியிருந்தீங்க. ஆனா இப்போ ஒரு பக்கம் வந்து ஈரான் வந்து ஒரு பலவீனமான நாடுன்னு சொல்லப்பட்டது. ஆனா அமெரிக்காவினுடைய இராணுவ தளத்துல அட்டாக் பண்ணாங்க. அதே மாதிரி இஸ்ரேல்லையும் மிகப்பெரிய தாக்குதல் நடத்தி ஒரு பெரிய சேதாரத்தை ஏற்படுத்தியிருக்காங்க. இப்போ ஹவுத்திகள் ஒரு பக்கம் இந்த மாதிரி அட்டாக் பண்றாங்க. இந்த விஷயம் திரும்ப அந்த மக்களுக்கு வந்து போரை ஆதரிக்கக்கூடிய நிலைமைக்கு போகுமா?
இந்த தாக்குதல்கள் மற்றது எல்லாமே அமெரிக்காவை மேலும் பின்வாங்க சொல்லுகிற மனநிலைக்கு தான் அமெரிக்க மக்களையே கொண்டு போய் சேரும். ஏன் என்னன்னா, இப்போ இன்னைக்கு கடைசியாக உக்ரைன் ருஷ்ய முனையில் வந்திருக்கிற செய்திகள் என்னன்னா, உக்ரைன் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, நீ கீவ் தானே தாக்குற, அல்லது உக்ரைனுக்குள்ளே இருக்கிற பகுதிகளை தான் தாக்குற, அல்ல உக்ரைனில் ருஷ்யர்கள் அதிகமாக இருக்கக்கூடிய சில பகுதிகள் அதெல்லாம் அவங்க வந்து ருஷ்யா பிரிச்செல்லாம் வச்சுருக்கிற, இப்போ நீ எங்களுடைய தளங்கள் எங்களுடைய இதெல்லாம் தாக்குறீல்ல, நாங்கள் ஒன்று செய்கிறோம், உன்னோட எல்லையில் எங்கே வேணாலும் நாங்கள் உள்ள நுழைவோம். ஏன்னா ருஷ்ய எல்லை என்பது மிக நீண்ட எல்லை. இந்த மிக நீண்ட எல்லை முழுவதையுமே வேலி கட்டியோ சுவர் அமைத்தோ ஆள் நிறுத்தியோ பாதுகாக்க முடியாது. உக்ரைன் எங்கே நுழையிறோன்னு சொல்லாமல் ஒரு பகுதிக்குள்ளே நுழையலாம். சில மாதங்களுக்கு முன்னால் அந்த மாதிரி ஒரு பகுதி நுழைஞ்சி ஒரு நகரத்தையே முழுசாக கைப்பற்றினாங்க. ருஷ்யாவால் திருப்பி கைப்பற்ற முடியல. இப்போ அந்த மாதிரி நிறைய இடங்கள்ல அவங்க வந்து பயிற்சி பெற்ற படைகளை அனுப்புகிறாங்க. இப்போ அமெரிக்கா வந்து இடையில கொடுக்க மாட்டேன், குண்டு போட மாட்டேன், கொடுக்க மாட்டேன்னா இப்போ வந்து மீண்டும் நாங்கள் கொடுக்குறோன்னு சொல்லியிருக்கோம். அது ஒரு அவங்களுக்குள்ள ஒரு இது நடந்துக்கிட்டே இருக்குது. அது பிரச்சனை இல்லை. உக்ரைனை பொறுத்த வரைக்கும் இந்த ருஷ்யா ஆக்கிரமிப்பை எதிர்த்து அவங்க பல பகுதிகளில் இன்னைக்கு படையெடுத்து நுழையிறாங்க அவங்களுக்கு பல இடங்களில். இப்போ ருஷ்யாவுக்கு தவிப்பு வந்துடுச்சு. அவங்க கிவே அழிச்சிட்டா போதும், இன்னொரு நகரத்தை அழிச்சா போதும், ரொம்ப பயங்கரமான குண்டுகளை போட்டால் போதும்லாம் நினச்சாங்க. இப்போ அது முடியாதுங்கிற நிலைமை வருது. இது என்ன பண்ணும்? ருஷ்யாவுக்குள்ளே போர் எதிர்ப்பு மனநிலையை வளர்க்கும். அதுதான் நான் சொல்ல வரேன். எப்படி அமெரிக்காவுக்கோ அது மூலம் தான் முந்தின ஒன்று நடந்துச்சு.
ருஷ்ய படையில் ஒரு தனிப்பட்ட ஒரு தளபதி, கூலிக்கு அமர்த்தப்பட்ட தளபதி என்ன பண்ணார்னா படையை திரட்டிக்கிட்டு மாஸ்கோ நோக்கி நடந்தார்.
ஆமாம் ஆமாம், தனியார் ஆர்மி.
ஆமாம், அவரை ரகசியமாக கொன்னுட்டாங்க. புத்தின் வந்து அது மாதிரி நிறைய எதிர்க்கட்சி தலைவர்களே கொலை பண்ணிருக்காரு. கொன்னுட்டாங்கன்னு தான் நான் நினைக்கிறேன். நம்மகிட்ட ஆதாரம் இல்லை, ஆனால் அது மாதிரி நிறைய நடந்திருக்கு. இப்போ அந்த மாதிரி ஒரு சூழல் வருமானால் அமெரிக்காவில் போர் எதிர்ப்பு தான் வளரும். என்ன பயப்படுறாங்கன்னா அதான் சொல்ல வந்தேன். இப்போ இந்த உக்ரைன் தாக்கக்கூடிய நிலையங்கள் அணு உற்பத்தி, அணுசக்தி, அணு மின்சார தயாரிப்பு நிலையங்கள். உங்களுக்கு அந்த அணு மின்சார தயாரிப்புக்கு நம்ம இங்கே கூடங்குளம் தொடர்பாக நாங்கள்லாம் அடிக்கடி அதுதான் சொன்னோம். அணு ஆயுத தயாரிப்புக்குமான இடைவெளி மிகச்சிறிய ஒரு கோடு தான். எப்போ வேணாலும் அந்த கோட்டை தாண்டிடலாம். இப்போ அந்த நிலையில் இந்த அணுசக்தி நிலையங்களை தாக்க போய் கதிர்வீச்சு பரவும்னுச்சுன்னு வச்சுங்க, அந்த அணு குண்டு போட்டதற்கான விளைவே அது தரும். இப்போ அமெரிக்க மக்கள் என்ன விழிப்போடு பார்க்குறாங்கன்னா, இந்த போரில் மேலே மேலே இழுத்துக்கிட்டு போய், ஏன்னா புத்தின் ஒரு கேள்வி கேட்குறார், ஈரான் அணுகுண்டு தயாரித்தால் தான் உனக்கு என்ன, தயாரிக்கக்கூடாதுன்னு என்று சொல்வதற்கு உனக்கு யார் அதிகாரம் கொடுத்தது அவர் கேட்குறார். புத்தின் இப்போ அண்மையில் கேட்டிருக்காரு. ஏன்னா ருஷ்யா அணுகுண்டு வச்சிருக்கு, அவன் வச்சிருக்கான், இஸ்ரேல் அறிவிக்கப்படாமலே வச்சிருக்கிறதா சொல்கிறாங்க. ஏன் ஈரான் வச்சுக்கிட்டா வச்சுக்கிட்டுமே உனக்கு என்ன? அது அவங்க தற்காப்புக்கு பயன்படுது, அதை காட்டி அவங்க ஒரு அச்சுறுத்தல் கொடுக்குறாங்க. நம்ம பொறுத்த வரைக்கும் அணுகுண்டு தற்காப்பு தாக்குதல் எதற்கும் பயன்படாதுங்கிறதா நம்ம நிலைப்பாடு. ஆனால் அவங்க அப்படி கருதுறாங்க, அதுக்கு ஒரு வேல்யூ இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ அப்படி வரும்போது இந்த போர் அணு ஆயுத போராக மாறிவிடுமோ என்ற அச்சம் அமெரிக்காவில் பரவுது.
நிச்சயமா தோழர், மின்னம்பலம் நேயர்களுக்காக பல்வேறு கேள்விகளுக்கும் மிக ஆழமாகவும் பொறுமையாகவும் பதில் தந்தமைக்கு நன்றி.
நன்றி, வணக்கம்.
தெறிக்க விடும் காரம், நிறம், சுவையை தருகிறது.
ஆச்சி மிளகாய் தூள், தெறிக்க விடும் காரம், நிறம், சுவை.
Minnambalam.com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.